கும்பகோணத்தில் தமிழக அரசு சார்பில் நவக்கிரக கோவில்களுக்கு இயக்கப்படும் சிறப்பு பேருந்துகளை தடை செய்ய கோரி கார், வேன் ஓட்டுநர்கள் மற்றும் வாகன உரிமையாளர் கூட்டமைப்பினர் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கும்பகோணத்தில் தமிழக அரசின் சுற்றுலா மற்றும் போக்குவரத்து துறை சார்பில் கும்பகோணத்தில் இருந்து குறைந்த செலவில் அனைத்து நவக்கிரக ஸ்தலத்தையும் ஒரே நாளில் தரிசிக்கும் வகையில் சிறப்பு பேருந்துகள் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இயக்கப்பட்டு வருகின்றன. அதேபோல் தஞ்சை, திருவாரூர், நாகை மாவட்டங்களிலுள்ள பிரசித்தி பெற்ற முருகன் கோவில்களையும் ஒரே நாளில் தரிசனம் செய்யும் வகையில் அறுபடை முருகன் கோவில் என்ற சிறப்பு பேருந்து இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த சிறப்பு பேருந்துகளால் தங்களுடைய வாழ்வாதாரம் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், எனவே நவக்கிரக கோவில் சிறப்பு பேருந்துகள் மற்றும் அறுபடை முருகன் கோவில் சிறப்பு பேருந்து திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கார் மற்றும் வேன் ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் கூட்டமைப்பினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காந்தி பூங்கா அருகில் ஆர்ப்பாட்டம் அனைத்து வாகன ஓட்டுநர் மாநில பொருளாளர் பார்த்தசாரதி தலைமையில் நடைபெற்றது. இதில் ஒருங்கிணைப்பாளர் குகநாதன், மாநில செயலாளர் பாலமுருகன், மாவட்ட பொறுப்பாளர் ராஜா மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினார்கள்.